Kavin Real Estate Suresh பேசுகிறேன். நம்ம இப்போ பார்க்க இடம் பார்த்தீங்கன்னா திருவேற்காடு, அதாவது திருவேற்காடு அங்கே வந்து நியர்பை வந்து ஒரு கேட்டட் கம்யூனிட்டியில் ஒரு அப்பார்ட்மெண்ட் பார்க்க வந்துருக்கோம். நல்ல ஒரு பெரிய கேட்டட் கம்யூனிட்டி. நம்ம இங்கே ஒரு நிறைய ப்ராப்பர்ட்டி சேல் பண்ணி கொடுத்துருக்கோம். இங்கே தான் நம்ம வந்து ஒரு ப்ராப்பர்ட்டி பார்க்க வந்திருக்கோம். பேவர் பிளாக் போட்டு ரோடு பண்ணியிருக்காங்க. இது வந்து இங்கே வந்து பார்க்கு, நல்ல ஒரு பெரிய பார்க்கு. அதுக்கப்புறம் க்ளப் ஹவுஸ் இருக்குது. ஸ்விம்மிங் பூல்லாம் இங்கே எதுவும் கிடையாது. நல்ல வாக்கிங் போகிறதுக்கு சூப்பரான ஒரு பார்க்கு. அதுக்கப்புறம் குழந்தைங்க விளையாடுறதுக்கு சூப்பரான ஒரு ப்ளே ஏரியா. ஈவினிங்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஸ்கூல் நான் இப்போ மார்னிங் எடுத்துகிட்டு இருக்கேன் 9:30க்கு, இப்போ சாரி 10:30க்கு எடுத்துகிட்டு இருக்கேன். எல்லாருமே ஸ்கூல் போயிருப்பாங்க, யாரும் இருக்க மாட்டாங்க. ஈவினிங்லாம் வந்து பார்த்திங்கன்னா கிரவுண்டு வந்து கூட்டம் நிறையும். அந்தளவுக்கு வந்து ஃபேமிலிஸ் நிறையா இருக்கக்கூடிய ஒரு ஏரியா. பெரியவங்களுக்கு வந்து குழந்தைங்களுக்கு வந்து எல்லோரும் என்ஜாய் பண்ணக்கூடிய ஒரு ஏரியா. நல்ல ஒரு பெரிய கிரவுண்டு. இந்த கம்யூனிட்டி தான் நம்ம வந்து ஒரு ப்ராப்பர்ட்டி பார்க்க வந்திருக்கோம். ஒரு அப்பார்ட்மெண்ட்டு. இதை பாருங்கள், நாவல் மரம்லாம் இருக்குது உள்ளே. இது மாதிரி நிறைய மரங்களுக்கு நடுவில் இருக்குது இந்த கம்யூனிட்டி. நல்ல ஒரு ஓப்பன் ஏரியா நிறையா இருக்குது. உள்ளே சூப்பர் மார்க்கெட்டு, கிளினிக்கு எல்லாமே இருக்குது உள்ளே. நம்ம போய்ட்டு ப்ராப்பர்ட்டி எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்கலாம். இப்போ அவரோட கார் பார்க் பார்க்கணும். இதுதான் வந்து அவங்களோட கார் பார்க் ஏரியா. இது வந்து அவர் வந்து ஷெட்டு கொடுத்து தனியாக வந்து பண்ணியிருக்காங்க. இதுதான் அவரோட கார் பார்க். மற்றதான் சின்ன டிஸ்டர்பன்ஸ் இருக்கிறது, எந்த டிஸ்டர்பன்ஸும் கிடையாது. இப்படியே வந்து கார் பார்க் எடுத்துக்கலாம். இதுக்கு வந்து அசோசியேஷனில் கொடுத்து லெட்டர்லாம் வாங்கி இதுதான் அவரோட கார் பார்க்னு வச்சுருக்காரு. இது அப்படியே இங்கே வந்து மூவ் பண்ணி பாருங்கள். ஏன்னா மற்ற கார் பார்க்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த கார் எடுத்துக்க வந்து பின்னாடி இருக்கிற கார் எடுக்க முடியும். அது மாதிரி ஒரு இஷ்யூ இருக்குது. பட் இவரோட கார் பார்க்குக்கு அழகாக இவர் வந்து இப்படியே மூவ் பண்ணிக்கலாம். அது மாதிரி தான் இருக்குது. ஒரு பிளாக்குக்கு வந்து பிளாக் பிளாக் கட்டுருங்க. இது ஒரு பிளாக், அது ஒரு பிளாக், அது ஒரு பிளாக், இது ஒரு பிளாக். ஒவ்வொரு பிளாக்குமே ஒரு 6 வீடு இருக்குது. இப்போ இந்த பிளாக்குக்கு வந்து பார்த்திங்கன்னா 6 வீடு. கிரவுண்ட் ஃப்ளோரில் 2 வீடு இருக்குது. நம்ம அதை போய் பார்க்கலாம். இப்போ இவரோட ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்திங்கன்னா East Facing property, 1121 square feet. பக்கத்தில் வீடு வந்து பார்த்திங்கன்னா ரெனோவேஷன் போயிட்டுருக்கு. கொஞ்சம் சவுண்டாக இருக்கும். East Facing entrance இந்த ப்ராப்பர்ட்டி தான். உள்ளே நம்ம போகலாம். East Facing entrance 682 square feet வந்து UDS. உள்ளே வந்து ஒரு Hall கொடுத்துருக்காங்க. உள்ள வந்து ஒரு பெரிய ஹாலு. ஹாலில் இவங்க என்ன ஒரு சின்ன காட் போட்டிருக்காங்க. ஏஜ்டு பீப்புள் படுத்துக்கிற மாதிரி இல்லை உட்கார மாதிரியும். பக்கத்தில் வந்து ஷோபா கொடுத்துருக்காங்க. இந்த அளவுக்கு வந்து ஸ்பேஸ் வந்து இருக்குது. பார்த்தீங்கன்னா தெரியும், 5 பேர் சீட் அவுட் வந்து பண்ணுற மாதிரி ஒரு ஃபர்னிச்சர் டிசைன் பண்ணியிருக்காங்க ஹாலில். ஹால் வந்து அப்படியே வந்து தனியாக டைனிங் ஏரியா தனியாக இருக்குது. டைனிங் ஏரியா இருக்குது. இது வந்து ஒரு பெட்ரூம். இது ஒரு பெட்ரூமு. காட்டு வந்து பெருசாக போட்டதுக்கு நல்ல ஸ்பேஸ் இருக்குது. நல்லா வந்து ஸ்பேஸ் வந்து இருக்குங்க.
இங்கே வந்து ஒரு வார்ட்ரோப் பண்ணியிருக்காங்க. மேலேயும் ஸ்டோரேஜ் இருக்குது. 3 பெட்ரூம் அப்பார்ட்மெண்ட் இது. இது ஃபஸ்ட் நம்ம பார்த்துட்டோம். அடுத்த 2 வந்து நம்ம பார்க்கலாம். 2 பெட்ரூமுக்கு சேர்த்து தான் காமனாக ஒரு பாத்ரூம் வச்சுருக்காங்க. உள்ளே போய்ட்டு பார்க்கலாம். ஏரியாவில் வந்து ஃப்ரிட்ஜ் தனியாகவும், இங்கே ஒரு வாஷ் பேஷன், அதுக்கப்புறம் வந்து ஒரு சின்ன கபோர்ட்ஸ்லாம் வச்சுருக்காங்க. பெயிண்ட் வந்து பண்ணணும், அது ஒரு மைனஸ் பாயிண்ட் இருக்குது. பெயிண்ட்லாம் உறிஞ்சிருக்கு, பெயிண்ட் மட்டும் தான் உறிஞ்சிருக்கு. பெயிண்ட் பண்ணால் உங்களுக்கு வந்து எல்லாமே வந்து நல்லாயிருக்கும். வீடு வாங்கிட்டு நீங்கள் கண்டிப்பாக வந்து ஃபுல்லாக பெயிண்ட் பண்ண வேண்டியிருக்கும். அப்படியே கிச்சன்லேருந்து வந்தீங்க அப்படின்னா டைனிங்லேருந்து அப்படியே வந்தீங்கன்னா இங்கே வந்து கிச்சன் ஏரியா மீடியமான ஒரு கிச்சன் தான் கொடுத்துருக்காங்க. ஜன்னலாக மஸ்கிட்டோ நெட் போட்டு க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. கார் பார்க்கிங்கை ஃபேஸ் பண்ண மாதிரி வருது. நிறைய கபோர்ட்ஸ் வந்து பண்ணியிருக்காங்க வாங்குறதுக்கு. கிச்சனில் நிறைய கபோர்ட்ஸ் வந்து பண்ணியிருக்காங்க. ஸ்பேஸ் நல்லாவே இருக்குது. கிச்சன்லேருந்து அப்படியே வந்தீங்கன்னா ஒரு காமன் பாத்ரூம், 2 பெட்ரூமுக்கு சேர்த்து வந்து ஒரு காமன் பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. இது வந்து காமன் பாத்ரூம். மேலே வந்து கெய்சர் இருக்குது. அடுத்து இது ரெண்டாவது பெட்ரூம். இதுலேயும் பார்த்தீங்கன்னா அந்த பெயிண்ட் வந்து எல்லா வீட்லையுமே எல்லா இதுலையுமே வந்து பெயிண்ட்லாம் உறிஞ்சு போயிருக்கு. இது வந்து பெயிண்டிங் பண்ணி கொடுக்கலாம். இது நம்ம கம்பெனி வந்து பெயிண்டிங்கும் சப்போர்ட் பண்ணுறாங்க. பெயிண்டிங்கில் நீங்கள் வாங்குறது அப்புறம் இன்டீரியர் பண்ணணுன்னாலும் எல்லா ஒர்க்குமே நம்ம பண்ணி கொடுக்குறோம். வேணும் நம்ம சர்வீஸ் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நம்மளோட சர்வீஸ் கூட நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இது ஒரு பெட்ரூம். 2 ஜன்னல் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து வார்ட்ரோப், இதில் வந்து உள்ளே வந்து ஸ்லாப் கொடுத்துருக்காரு அவர். கல் கொடுத்துருக்காங்க, ஸ்டோனில் தான் பண்ணியிருக்காங்க ஸ்லாப்பு. இங்கே வாஷிங் மிஷின் தனியாக கொடுத்துருக்காங்க. வாஷிங் மிஷின் வைக்கிறதுக்கு தனியாக வந்து இடம் இருக்குது, ஸ்டோரேஜ். இது ஒரு பெட்ரூம். இதுதான் வீட்டுக்கு வந்து மாஸ்டர் பெட்ரூமு. இதில் 2 பீரோ கொடுத்துருக்காங்க. இங்கே 2 பீரோ சின்னதாக வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் கட்டில் ஸ்பேஸ் வந்து இருக்குதுன்றதை நான் சொல்கிறேன். மேலேயும் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டோரேஜுக்கு இடம் இருக்குது. இங்கே ஒரு கபோர்டு இருக்குது. இதில் வந்து அட்டாச்சு பாத்ரூம் இருக்குது. அட்டாச்சு பாத்ரூம் வெஸ்டர்ன் டைப், ரெண்டுமே வந்து வெஸ்டர்ன் டைப் தான் கொடுத்துருக்காங்க. நம்ம மொட்டை மாடியும் பார்க்கலாம். இங்கே பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா பார்க் இருக்குது. பார்க்கும் நம்ம பார்க்கலாம். பார்க் இருக்குது, ஜிம் இருக்குது, ஒரு ஃபார்மசி உள்ளவே இருக்குது. எமர்ஜென்சினா ஒரு மெடிக்கல் ஷாப் வந்து அப்போலோ மெடிக்கல் ஷாப் வந்து உள்ளவே இருக்குது. இதெல்லாமே இருக்குது. பார்க்கும் நம்ம வந்து பார்க்கலாம். பார்க்கு ஏரியா எப்படி இருக்கிறது நம்ம பார்க்கலாம். ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 57 லட்ச ரூபா கோட் பண்ணுறாங்க. 57 lakh slightly negotiable. தேவைப்படுற வந்து கூப்பிடுங்க. Kavin Real Estate Chennai. என்னோட சேனல் தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. உங்களுக்கான ஒரு ப்ராப்பர்ட்டி கண்டிப்பாக என் சேனல் மூலமாக கிடைக்கும்னு நம்புறேன். இந்த மாதிரி உங்கள் ப்ராப்பர்ட்டி சேலுக்குள்ள ரெண்ட்டுக்கு வந்து எங்களை கனெக்ட் பண்ணுங்கள். நாங்கள் சேலை ரெண்டல் பண்ணி தரோம். Thank you.